என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காக உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா ஒரு மங்களகரமான செய்தியோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என் தங்கப்பிள்ளையே, இனி உனக்கான எல்லா கஷ்ட காலங்களும் தீர்ந்தது. உனக்கு நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகின்றது. அதனால்தான் அந்த மங்கள செய்தியோடு உன்னை தேடி இந்த அம்மா நானே வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ உன் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதற்காக தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது அல்லவா? அதனால் நீ முதலில் உன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வர வேண்டும் என்று உன்னிடத்தில் தெளிவாக சொல்கின்றேன். நீ உன்னுடைய குலதெய்வத்தை உன் இல்லத்திலேயே வைத்து நாள்தோறும் வழிபாடுகள் செய்திருந்தாலும் நீ நேரடியாக உன் குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு குலதெய்வ வழிபாடு செய்து வர வேண்டும். அம்மா நான் எதற்காக சொல்கின்றேன் என்பதை நீ கேட்டு சென்றுவிட்டு வந்த பிறகு நீயாகவே தெரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, இதனை நீ மறக்காமல் கேட்கத்தான் வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ உணர்ந்து கொள்வாய், நம்முடைய குலதெய்வம் நம்மை மறக்காமல் வழிபட்டால்தான் மற்ற தெய்வங்களுக்கு ஆசீர்வாதங்களும் கூட நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை வழிபடாமல் மற்ற தெய்வங்களை மட்டும் வழிபட்டால் அதில் நன்மைகள் கிடைக்குமா என்று கேட்டால் அதில் ஒரு சந்தேகம்தான். என் பிள்ளையே, குலதெய்வம் என்பது மரத்தின் ஆணிவேரை போன்றது. அவர்கள் உன்னை தாங்கி பிடித்து உன்னுடைய வளர்ச்சிக்காக என்றுமே நிற்பார்கள். அப்படி இருப்பவர்களை நீ வணங்காமல் விட்டுவிடக்கூடாது அல்லவா? என்னுடைய சில குழந்தைகள் குலதெய்வத்தை வணங்காமல் விட்டுவிட்டதனால்தான் அவர்களுக்கான நல்லது எல்லாம் நடக்காமல் தள்ளிக்கொண்டே போகின்றது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு கஷ்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாக வருகின்றது என்றால் அது ஒரு அறிகுறி என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் குலதெய்வத்தை என்னுடைய அன்பும் அருளும் ஒருவருக்கு கிடைக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக சிக்கல்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டேதான் இருக்கும். யார் ஒருவர் தன்னுடைய குலதெய்வத்தின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு என்னாலும் மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாம் வந்துவிடாது. ஒருவேளை குலதெய்வம் உன் மீது கோபமாக இருந்தாலும் கூட அதை சின்ன சின்ன பரிகாரம் மூலம் அதனை நிவர்த்தி செய்து விடலாம். தெய்வத்தின் கோபத்தை தணித்து அவர்களுடைய ஆசிகளை பெற வேண்டிய கட்டாயம் என்பதை நீ மறந்து விடாதே.
என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் அம்மா சொல்லக்கூடிய சின்ன சின்ன பரிகாரத்தை செய்தாலே போதும். அது என்னவென்பதை உன்னிடத்தில் நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, நம்முடைய வீட்டில் புதிதாக ஒரு வேலை தொடங்க வேண்டும் என்றால் முதலில் நாம் குலதெய்வத்தை தானே வழிபட வேண்டும். ஒரு வீட்டில் திருமணம் வைத்திருந்தாலோ அல்லது வேறு ஏதோ சுபகாரியங்களை நடத்த வேண்டியதாக இருந்தாலும் முதலில் நம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று அவர்களுடைய ஆசீர்வாதங்களை நிச்சயம் நாம் பெற வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது புது வருடம் வருகின்றது அல்லவா? இந்த புது வருடத்தில் உனக்கான நல்ல விஷயங்களை எத்தனையோ பார்த்து கொண்டிருக்கின்றேன். அது உனக்கு தடையின்றி கிடைக்க வேண்டுமானால் நீ நிச்சயமாக உன் குலதெய்வ கோயிலுக்கு சென்று அங்கே பொங்கல் வைத்து வழிபாட்டினை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக குலதெய்வத்தினை வழிபட வேண்டும். இதனை மட்டும் நீ மனதார செய்துவிட்டேயே ஆனால் உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எவ்வித கஷ்டங்களுமே கொடுக்காமல் நீ நினைத்த காரியங்களை எல்லாம் நிச்சயமாக முடித்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு வரும் பொழுது உனக்கான மங்களகரமான செய்தி ஒன்று கிடைக்கும். அது மட்டுமல்ல, உனக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் நல்ல மன திருப்தியையும் கிடைக்கும். இதை நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் உன்னால் வாங்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய சில குழந்தைகள் வேலை காரணமாக சூழ்நிலை காரணமாகவும் நீண்ட தூரத்தில் இருக்கின்றேன், நேரடியாக என் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியாத நிலைமை வந்துவிட்டது என்று நீ ஏங்கி தவிக்க வேண்டாம் என் பிள்ளையே. அதற்கு அம்மா நான் உனக்கு ஒரு வழியினை சொல்கின்றேன். அது என்ன தெரியுமா என் தங்கமே? நீ உன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு நேரில் சென்று பார்க்க முடியாவிட்டாலும் உன்னுடைய வீட்டிலேயே உன் குலதெய்வத்திற்கான ஒரு காணிக்கையை முடிந்து வைக்க வேண்டும். அவர்கள் குடும்பத்தோடு நீ மனதார வேண்டிக் கொண்டு விளக்கினை ஏற்றி வழிபாடு செய்தாலே போதும் என் தங்கமே. மீண்டும் எப்பொழுது உன் குலதெய்வ கோயிலுக்கு செல்கின்றாயோ அப்பொழுது அந்த காணிக்கை முடிச்சை உன் குலதெய்வ கோயிலின் உண்டியலில் போட்டுவிட வேண்டும். அல்லது அதில் இருக்கின்ற பணத்தோடு சேர்த்து மேலும் கொஞ்சம் பணத்தை போட்டு குலதெய்வத்திற்கு உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அந்த பூஜை பொருட்களை அன்னதானத்தையும் நீ செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, குலதெய்வத்தின் கோயில் என்பது உனக்கு ஒரு கருவறை போன்றது. நீ வருடத்தில் ஒரு முறையாவது உன் குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு வந்தால் உனக்கு அது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். உன்னுடைய குடும்பத்தில் ஒரு மங்களகரமான நிகழ்வுகளை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். என் செல்ல பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஏதாவது ஒரு சிறு உதவி தேவைப்படும் அல்லவா? அப்படிப்பட்ட உதவியை தான் உன்னுடைய குலதெய்வமானது உனக்கு செய்து கொடுப்பார்கள். இதையெல்லாம் நீ சரியாக செய்து வந்துவிட்ட பிறகு உனக்கான நல்ல செய்தியை இந்த அம்மா நானே தேடி வந்து கொடுக்கப் போகின்றேன். நீ உன் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது நடக்குமோ நடக்காதா என்றெல்லாம் யோசிக்கின்றாய் அல்லவா? இந்த குழப்பத்தை எல்லாம் விட்டுவிடு என் பிள்ளையே, அது நிச்சயம் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கு அதனை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த அம்மாவினுடைய பொறுப்பு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் இன்றோடு விலகத்தான் போகின்றது. நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன்னை இந்த அம்மா எப்பொழுதும் என் பார்வையில் அகற்றி விடவே மாட்டேன். எந்நேரமும் உனக்கு துணையாக இந்த அம்மா நான் கூடவே இருந்து உன்னுடைய செயல்களையெல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். என்னை முழுமையாக நம்பு என் பிள்ளைகள், நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டமான நேரங்களில் நான் உனக்கு அருகில்தான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என்னை அறியாமல் தான் நீ எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கின்றாய். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். இவை எல்லாவற்றையும் இனி நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். போ, உன்னை ஏமாற்றியவர்கள் கெட்ட காலம் தொடங்கிவிட்டது. அதுபோல உனக்கு தீங்கினை செய்தவர்களுக்கும் நிச்சயமாக தண்டனையை கொடுக்கத்தான் போகின்றேன். உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்ட பிறகு நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது மற்றவர்களையெல்லாம் பற்றி நீ ஒரு நாளும் சிந்திக்காதே. ஏனென்றால் இவைகள் எல்லாம் சிந்திக்கும் பொழுது உன்னிடத்தில் எதிர்மறை எண்ணங்கள் தானாகவே தோன்றிவிடும். அதனால் அவர்கள் எல்லாம் பற்றி நீ ஒரு நாளும் கவலை கொள்ளாதே. இந்த தாயானவள் நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருந்து கொண்டிருப்பேன். இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் என்றென்றைக்கும் என் பிள்ளையான உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி போற்றி.